திவாரி சார், கதவை உடைங்க. திவாரி சார், ஒரு இடம் விடாம செக் பண்ணுங்க.
சொல்லுங்க மேடம். ஓகே மேடம், வாயா.
நீ அங்க போய் பாரு.
Okay madam.
ஒன்றும் கிடைக்கலையே மேடம்.
எதுவும் இல்லை மேடம்.
இந்த கரிமாவும் சனாவும் விசித்திரமா இருக்காங்க. அவங்க புருஷனை பத்தி ரிப்போர்ட் கொடுக்க வந்திருக்காங்க. ஆனா இந்த வீட்டை பார்க்கும்போது ஒரு விஷயம் நிரூபணமாகவே இல்ல. இது அவ அவளோட புருஷ வீடுன்னு தெரிஞ்சுக்க ஒரு போட்டோ கூட இல்ல. அப்புறம் இங்க எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் கிடைக்கல. அதாவது அவ கல்யாணமான பொண்ணுன்னு உறுதிப்படுத்துறதுக்கு. திவாரி சார், நீங்க எதுக்கும் இன்னொரு முறை நல்லா செக் பண்ணுங்க.
சொல்லுங்க மேடம். பார்க்குறேன் மேடம்.
நான் போய் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட விசாரிச்சுட்டு வரேன்.
நான் பார்க்குறேன் மேடம். நீ எந்த பக்கம் போயா? நீ என் கூட வா.
எதுக்கு எட்டி பாக்குற? என்ன கேட்கணுமோ என்கிட்ட கேளு.
அது என்னன்னா மேடம், நான் என்ன யோசிச்சேன்னா, இங்க போலீஸ் எதுக்காக வந்திருக்காங்கன்னு பார்த்தேன்.
இவளை தெரியுமா?
இவதான் கரீமா. இதுதான் அவளோட வீடு. ஏன் எதுக்கு கேக்குறீங்க?
இவளோட புருஷன் பேரு ரிஷியா?
ஆமாங்க, இப்பதான் இவங்க ரெண்டு பேருக்கும் புதுசா கல்யாணம் ஆச்சு.
உன்கிட்ட ரிஷியோட நம்பர் இருக்கா?
இருக்கு மேடம். பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட எல்லா விஷயமும் இருக்கணும்ல. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
நம்பர்
சரிங்க. 820981764.
போலாம்.
<laughs>
ஏய், யாருப்பா இது? சும்மா ஃபோன் பண்ணி பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க. நான் தான் ஃபோனை கட் பண்ணுறேனே, உனக்கு புரியாதா? எனக்கு பேச விருப்பம் இல்லை.
வந்து ரிஷி சாரா பேசுறது?
ஆமாம், சொல்லு.
அது என்னன்னா, உங்க மனைவி கரிமாவுக்கு 3 லட்சம் ரூபாய் லாட்டரி விழுந்திருக்கு. அவங்க தான் இந்த நம்பரை கொடுத்தாங்க. அவங்க மொத கொடுத்த நம்பருக்கு ட்ரை பண்ணோம், ஆனா கிடைக்கல. அதான் இதுக்கு கால் பண்ணோம். ஒன்னு சொல்ல முடியுமா, நீங்க தான் அவங்களோட ஹஸ்பண்ட் ரிஷியா?
நான் அவளோட புருஷன் ரிஷி தான் பேசுகிறேன். நான் எங்கே வந்து என் பணத்தை வாங்கிக்கணும்னு சொல்லுங்கள்.
அட, உங்களுக்கு எதுக்கு சார் வீண் சிரமம்? நீங்க அட்ரஸ கொடுங்க, நாங்களே வந்து நேரா கொடுக்கறோம்.
நான் வந்து இங்கே நான் ஒரு ஏசி பாரில் உக்காந்துருக்கேன். இந்த ஆற்காடு ரோடு இருக்குல்ல, அங்கே 17வது தெருவில். என் பணத்தை எடுத்து நேராக அங்கே வந்துடுங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி. இதுல யார் Rishi? Rishi, Rishi, Tiwari sir, இவனை ஸ்டேஷன் கூட்டிட்டு வாங்க.
Full mobile madam. ஓகே.
அங்கதான் இவனுக்கு கச்சேரியே இருக்கு.
யார் நீ?
உன் லாட்டரி டிக்கெட்டு.
கொடு என் பணத்தை என்கிட்ட கொடு, என் பணத்தை என்கிட்ட கொடுத்துரு.
உனக்கு லாட்டரி எல்லாம் அடிக்கல. கண்ணை நல்லா திறந்து பாரு. நீ இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க. என்ன ஆ, போலீஸ் ஸ்டேஷன்னு சொன்னதுமே உனக்கு எல்லாம் இறங்கிடுச்சா? சொல்லுடா, உன் பொண்டாட்டி கரிமாவும் சனாவும் எங்க இருக்காங்கன்னு சொல்லு.
மேடம், அவ என் பொண்டாட்டியே கிடையாது.
ஏய், நடிக்காம உண்மைய சொல்லுடா. அப்புறம் உன்னை அடிச்சு துவம்சம் பண்ணி தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவேன். சொல்லுடா.
சத்தியமா சொல்றேன் மேடம், அவ என் பொண்டாட்டி கிடையாது. எங்களுக்கு கல்யாணம் கூட ஆகல. நான் சொல்றது உண்மை. அவ தன்னோட புருஷனை பிரிஞ்சு வந்துட்டா. ஃபைனலி உனக்கு அவங்கிட்ட இருந்து விடுதலை கிடைச்சிருச்சு. நாளைக்கே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். நமக்குன்னு ஒரு தனி உலகத்தை அமைச்சுக்கலாம்.
நிஜமாவா சொல்றேன்?
ஆமா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சனா, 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 உனக்கு என்னாச்சு? உனக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா?
ஒரே வாமிட்டிங்கா இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ எதுவும் பயப்படாத, நான் இருக்கேன். நாளைக்கு டாக்டரை போய் பார்ப்போம். ஓகே?
ஆ.
நாங்க டாக்டரை போய் பார்த்தப்ப அவ 2 மாசம் பிரெக்னண்டா இருந்தான்னு தெரிய வந்துச்சு. அவ புருஷனால. மேடம், அவ என்னை ஏமாத்திட்டா. நான் அவளை ஏத்துக்க முடியாதுன்னு தெளிவா சொல்லிட்டேன். எவனோ ஒருத்தன் குழந்தைய நான் எதுக்கு மேடம் ஏத்துக்கணும்? மேடம், அவ என்கிட்ட எனக்கும் அனசுக்கும் எந்த விதமான உரமும் இல்லைன்னு நம்ப வச்சா. அப்புறம் அனஸ் அவளை தொட்டதே இல்லைன்னு சொன்னா. அவ என்கிட்ட பொய் சொன்னா மேடம். அப்பட்டமான பொய். குழந்தைய அபார்ஷன் பண்ணிடு, நான் உன்னை ஏத்துக்கிறேன்னு சொன்னேன். ஆனா டாக்டர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால சனாவோட உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னாரு. எனக்கு அப்போ ஒண்ணுமே புரியல. அதனால அங்கிருந்து நான் ஓடிட்டேன்.
ஆனா அக்கம் பக்கத்துல அவள உன் மனைவின்னு சொன்னாங்க.
மேடம், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட தான் ஒரு கல்யாணமானவ மாதிரி காட்டிக்கிட்டா மேடம். ஏன்னா அவன் மேல எந்த சந்தேகமும் வரக்கூடாதுன்னு.
அப்படியா? அதனாலதான் அவ வந்து உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணாளா?
இந்த வீட்டை விட்டு தான் மேடம் ஓடுனேன். அவ என்னை பின்தொடர்ந்தே வந்தா.
சரி, சனாவை வர சொல்லு. எங்களுக்கு சனா வேணும்.
ஆனா ஏன்?
ஏன்னா அவ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இன்னொரு பொண்ண கொலை பண்ணிருக்கா.
என்ன?
அவளை போன் பண்ணி வர சொல்லு.
ஹலோ சனா.
இதோட உன் விளையாட்டு முடிஞ்சுது.
இப்ப ஆரம்பத்துல இருந்து கதைய சொல்லு.
நான் தான் நஜ்மாவை கொன்னேன். எல்லாரும் நான் தான் இறந்துட்டேன்னு நம்பணும்னு அப்படி செஞ்சேன்.
ஓடி போக வேண்டியது தானே, எதுக்கு அவளை கொன்ன?
ஏன்னா என்னோட அம்மா இந்த மாதிரி ஒரு காரியத்தை எப்பவும் செய்ய விட மாட்டாங்க. அப்புறம் நான் ஒரு வயசான ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால எனக்கு எந்த ஒரு சந்தோஷமும் கிடைக்கல. என் அம்மா பணத்துக்காக அவனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் எனக்கு இதுல இருந்து எனக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னு நினைச்சேன். அம்மா,
சீ! உனக்கு ஒரு குடும்பத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு இன்னொரு குடும்பத்தை அழிச்சிட்டியே. ஒரு குழந்தை கிட்ட இருந்து அவளோட அம்மாவை பிரிச்சிருக்க. அவ இன்னொருத்தருக்கு மனைவி, அவ ஒரு குழந்தைக்கு அம்மா. உன்னால உன் குடும்பத்தை நல்ல முறையில அமைச்சுக்க முடியல. ஆனா நீ இன்னொரு குடும்பத்தை அழிச்சிருக்க.
இல்லம்மா.
இன்னையிலிருந்து எனக்கும் உனக்கும் இருக்கிற உறவை முறிச்சுக்கிற.
அம்மா வேண்டாம்மா. அம்மா நில்லுங்க. அம்மா நில்லுங்கம்மா. அம்மா.